ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அகத்திக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோன்னா அது கூட வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது வதங்கினோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க அகத்திக்கீரையும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு கொதி வந்தோன்னே உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கீரையெல்லாம் வெந்தோன்னே இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கிட்டோம்னா அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இது வந்து ஃபுல்லும் மூடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்படி மூடி வச்சு இப்போதைக்கு அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற அது மாதிரி உள்ள பாத்திரம் எதையோ வச்சு மூடி வச்சு தான் நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு பச்சை பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை ரெண்டையும் போட்டுந்தான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம், அகத்திக்கீரை பொரியல் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் செஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு. அது கூடவே சின்ன வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே வேக வச்சுருந்தா உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு ப்ளைன் மிளகாத்தூள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ட்ரை ஆகி வர்ற வரைக்கும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்தோன்னே இந்த கடாயில் சாதம் போட்டு சாப்பிட்றது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பேருக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நானும் அன்றைக்கி அதை மீதி இருந்ததை அந்த கிண்ணத்தில் சாதத்தை அந்த எண்ணெய் சட்டியில் சாதத்தை பிரட்டி அன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாய் சாப்பிட்டுக்கிட்டோம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் துவரம்பருப்பை வேக வச்சுருந்தேன், அதுவும் வெந்து வந்துருச்சு. சாதமும் வச்சுட்டேன். துவரம்பருப்பு வெந்து வந்தோன்னே பருப்பு தனியாக, பருப்பு தண்ணியில் கொஞ்சம் பருப்பு தண்ணியில் புளியும் எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி பரங்கிக்காய் சாம்பார், அதனால் சின்ன வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் கருவேப்பிலை கொத்தமல்லி பரங்கிக்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பருப்பு வச்ச குக்கரையே கழுவிட்டு வந்துட்டு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு எல்லா காயும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு தண்ணியை விட்டு குழம்பு தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு. இப்போ பூசணிக்காய் இன்றைக்கி கிடைக்கல பக்கத்து கடையில் வெண்பூசணி, அதனால் இன்றைக்கி பரங்கிக்காய் யூஸ் பண்ணியாச்சு. இது மீதி இருந்தால் நைட்டுக்கு இட்லி தோசைக்கு வச்சுக்கலாமே அப்படின்ட்டு பொங்கலுக்கு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கிடையில் பருப்பும் புளித்தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். 2 விசில் விட்டாச்சு. இப்போ பருப்பு புளித்தண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை வாசனை போனோன்னே நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை கொதிக்க வச்சுக்கலாம். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். எக்ஸ்ட்ரா வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய். Thank you, thanks for வாட்சிங்.